வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு: கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரை ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி 43. முன்னைய மூன்று Thaiveedu இதழ்களில் கம்பராமாயணம் ஆரண்ய காண்டத்தின் ஐந்தாவது படலமாகிய சூர்பனகை படலத்தின் செய்திகளை கம்பனின் கவிநயத்தோடு சேர்ந்து எடுத்து வந்திருந்தேன். இந்த இதழில் ஆறாவது படலமாகிய கரன்வதை படலம் தொடர்கிறது. கரன் என்பவன் ராவணனின் சிறிய தாயின் மகன். தண்டக வனத்தில் சூர்பனகை வசிப்பதற்கென்று ஏற்படுத்தப்பட்ட பகுதியிலே அவளது பாதுகாவலுக்காகவும் அவள் இடுகின்ற கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காகவும் ராவணனால் அனுப்பி வைக்கப்பட்ட பெரிய அரக்கர் படைக்கு தலைவனாக அவன் நியமிக்கப்பட்டிருந்தான். ராமன் மேல் ஏற்பட்ட காதலும் ஈடேறாமல் இலக்குவனால் உறுப்புகள் சிதைக்கப்பட்டதால் ஏற்பட்ட ஆற்ற முடியாத மனநிலையிலே உங்களுக்கு கூற்றுவனாக கரன் இருக்கிறான், அவனை அழைத்து வந்து உங்களை அழித்து விடுகிறேன் என்று ராம லக்குமணரிடம் வஞ்சனம் கூறிச் சென்ற சூர்பனகை கரனிடம் சென்று அவனது காலில் விழுந்து புரண்டு கதறலுடன் தனக்கு நடந்தவை பற்றி முறையிடுகிறாள். கண்டு நோக்கரும் காரிகையால் தனை கொண்டு போவன் இலங்கையர் கோக்கென விண்டு மேல் விழுந்தேனை வெகுண்டவர் துண்டமாக்கினர் மூக்கினைச் சொல்லினாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 374வது செய்யுள். கண்டு நோக்கரும் காரிகையால் தனை, அந்த வனத்திலே இரண்டு மனிதர்களுடன் இருந்த பார்ப்பதற்கே அரிதான கட்டழகி ஒருத்தியை கொண்டு போவன் இலங்கையர் கோக்கென, இலங்கையர் கோன் ராவணனுக்காக எடுத்து கொண்டு போவதற்காக விண்டு மேல் விழுந்தேனை விரும்பி அவள் மேல் பாய்ந்த என் மீது வெகுண்டு அவர் துண்டமாக்கினர் மூக்கெனச் சொல்லினாள். சினங்கொண்டு எனது மூக்கினை அறுத்து விட்டார்கள் என்று சொன்னாள். சீதையை தனது சக்களத்தியாக கருதிய சூர்பனகையே அவளை கண்டு நோக்கரும் காரிகையாள் என்று கூறுகிறாள். பெண்களே கண்டு வியக்கும் அழகுடையவள் சீதை என்பதை சூர்பனகை தனது வாயாலேயே கூறுவதாக கம்பர் வர்ணித்திருப்பதை இங்கே காண்கிறோம். இராவணனுக்காக அந்த கட்டழகியை கவர்ந்து போவதற்காக அவள் மீது பாய்ந்த என்னை இவ்வாறு உறுப்புகளை சிதைத்து அனுப்பிவிட்டார்கள் என கரனிடம் சூர்பனகை முறையிட்ட போது கரன் பெருஞ்சினம் கொண்டு ராம லக்குமணர்களுடன் போரிட்டு அவர்களை அழித்துவிட எழுகிறான். அப்பொழுது அவனது படை வீரர்கள் எதிர்வந்து ராம லக்குமணர்களை ஒழித்துவிடும் பொறுப்பை தாங்களிடமே விட்டுவிடுமாறு அவனிடம் வேண்டி கேட்டு சூர்பனகை வழிகாட்ட ராம லக்குமணர் இருக்குமிடம் சென்று அவர்களுடன் போர் தொடுக்கின்றார்கள்.
இலக்குமணன் சினம் கொண்டு அவர்களுடன் போரிட எழுந்தபோது, நீ இங்கே சீதைக்கு காவலாக இருந்து அவளை பார்த்து கொள் என்று சொல்லிவிட்டு ராமன் தனியே சென்று அவர்களுடன் போர் புரிகிறான். மரங்கள் போல் நெடு வாளொடு தோள் விழ உரங்களால் அடந்தார்க்கு உறவோன் விடும் சரங்கள் ஓடின தைக்க அவர்கள் தம் சிரங்கள் ஓடின தீயவள் ஓடினாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 387வது செய்யுள். மரங்கள் போல் நெடு வாளொடு தோள் விழ, நீண்ட மரங்கள் வெட்டப்பட்டு விழுவதனைப் போல அவர்கள் தாங்கியிருந்த வாள்களுடனேயே அவர்களது தோள்கள் துணிக்கப்பட்டு விழுந்த பின்னும் உரங்களால் அடந்தார்க்கு மார்பின் வலிமையை கொண்டு தாக்கி போர் செய்வதற்கு நெருங்கி வந்த அவர்கள் மீது உறவோன் விடும் சரங்கள் ஓடின தைக்க வலிமையுடன் ராமன் எய்து அம்புகள் விரைந்து சென்றன. அச்சரங்கள் தைக்கவே அவர்கள் தம் சிரங்கள் ஓடின, அவர்களது தலைகள் துணிக்கப்பட்டு விழுந்து உருண்டோடின. தீயவள் ஓடினாள், தீயவளான சூர்பனகையும் அவ்விடத்தை விட்டு ஓடினாள். அந்த வீரர்களின் கைகள் பிடித்திருந்த வாள்களுடனே தோள்கள் துணிக்கப்பட்டு நடுமரங்கள் போல் விழுந்த பின்னும் வலிமை மிக்க மார்புகளால் அவர்கள் தாக்கி போரிட ராமன் செலுத்திய அம்புகளால் அவர்கள் தலைகள் அறுப்புண்டு உருண்டோடின. அந்த வேகத்திலேயே சூர்பனகையும் ஓடினாள் என்கிறார் கம்பர். இந்த செய்யுளில் வரும் சரங்கள் ஓடின, அவர்கள் தம் சிரங்கள் ஓடின, தீயவள் ஓடினாள் என்னும் கம்பரின் சொல்லாட்சியும் உவமை நயமும் நெஞ்சை அள்ளுகின்றன. மீண்டும் கரனிடம் ஓடி வந்த சூர்பனகை அவனிடம் நடந்த செய்தியை கூறுகின்றாள். அதனை கேட்ட கரன் வெகுண்டெழுந்து தூடணன், திரிசிரா என்னும் முக்கிய படைத்தலைவர்களுடன் மாபெரும் படையணிகளை திரட்டி கொண்டு போர் செய்ய புறப்படுகிறான். போர்ப்பெரும்பனை பொம்மென் முழக்கமா நீர்த்தரங்கம் நெடுந்தடம் தேர்களா ஆர்த்தெழுந்தது இறுதியின் நாற்கலி கார்கருங்கடல் கால்கிளர்ந்தென்னவே. கம்பராமாயணம் அரண்ய காண்டம் 392வது செய்யுள். போர் பெரும்பனை பொம்மென் முழக்கமா, போரை அறிவிக்கின்ற பெரிய பேரொலி பொம்மன முழங்க, நீர்த்தரங்கம் நெடுந்தடம் தேர்களா, கடல் அலைகளாக நீண்ட தேர்ப்படைகள் அசைந்தபடி செல்ல, இறுதியின் ஆர்கலி கார்கருங்கடல் கால் கிளர்ந்தென்னவே, ஊழிக்காற்றினால் பேரொலியோடு கார்மேகம் போன்ற நிறத்தை உடைய கடல் பொங்கி மேலெழுந்தாற் போல ஆர்த்தெழுந்தது. பேராரவாரத்தோடு கரனது சேனை போருக்கு எழுந்தது. நீர்த்தரங்கம் நெடுந்தடம் தேர்களா என்று தேர்ப்படைக்கு கடல் அலைகளை உருவகப்படுத்திய கம்பர் ஊழிக்காற்றினால் எழுந்த கருங்கடல் போல அந்த பெரும் போர்ப்படையணி இருந்ததாக உவமை நயத்துடன் கற்பனை செய்திருக்கின்ற சிறப்பை இந்த செய்யுளிலே காண்கிறோம்.
14 படைத்தலைவர்களுடன் 14,000 படை வீரர்களுடன் திரண்டெழுந்து சென்ற கரனின் போர்ப்படை அணியில் உள்ள வீரர்கள், படைத்தலைவர்கள், போர்க்கருவிகள் ஆகியவை பற்றி இவ்வாறு 30 செய்யுள்களிலே கம்பர் வருணனை செய்து பாடியிருக்கின்றார். இவ்வாறு பெருமளவில் ஏன் கரனின் படையை பற்றி கம்பர் பாடியிருக்கின்றார் என்று கேள்வி எழுகிறது. சீதை உடனிருக்க ராமன் நிகழ்த்திய முதற்போர் என்பதாலும், இத்தகைய பெரும்படையை ராமன் தனியே நின்று எதிர்த்து போரிட்டு வென்றான் என்பதை வெளிப்படுத்துவதற்காகவும் எதிரிப்படையை பல பாடல்களிலே சிறப்பித்து விவரித்துள்ளார் என்று கருதி கொள்ளலாம். கரனின் படைகள் புறப்பட்ட போது தோன்றிய தீய நிமித்தங்களை அகம்பன் என்ற அறிவன் வந்து சொல்லி தடுக்கவும் கேளாதவனாக ஆகாயத்திலுள்ள மிக கூட்டங்கள் அஞ்சும்படியும் ஆர்த்தொலிக்கின்ற கடல் நடுக்கமடையும்படியும் பறவைகளும் விலங்குகளும் அஞ்சி ஓடி ஒளிந்து கொள்ளும்படியும் கரன் தன் படைகளுடன் ராமன் இருக்கின்ற இடத்தை வந்து சேர்க்கின்றான். இதனை அறிந்த இலக்குவணன் போர்க்கோலம் கொள்ள அவனை தடுத்து நிறுத்தி சீதைக்கு காவலாக வைத்துவிட்டு மீண்டும் ராமன் போருக்கு புறப்படுகிறான். குளையுறு மதியம் பூத்த கொம்பினால் குழைந்து சோர தலையுறு சாலை நின்றும் தனிச்சிலை தரித்த மேரு மலையென முழங்குகின்ற வாழையிற்று அரக்கர் காண முளை நின்று எழுந்து செல்லும் முடங்கலின் முனிந்து சென்றான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 432வது செய்யுள். குளையுறு மதியம் பூத்த கொம்பினால் குலைந்து சோர காதணிகள் அணியப்பெற்ற திங்களை மலராக கொண்டதொரு பூங்கொம்பை ஒத்தவளான சீதை தளர்வுற்று வருந்திச் சோரவும், தலையுறு சாலை நின்றும் தனிச்சிலை தரித்த மேரு தலைகளால் வேயப்பெற்ற பர்ணசாலையிலிருந்து தனது ஒப்பற்ற வில்லை ஏந்தியவனாக மேருமலையாகிய ராமன் மலையென முழங்குகின்ற வாழையீற்ற அரக்கர் காண மலைமுகங்கள் போல் முழங்குகின்ற கூரிய பற்களையும் கொண்ட அரக்கர்கள் காணும்படி முளையினின்று எழுந்து செல்லும் முடங்கலின் முனிந்து சென்றான். மலை குகையிலிருந்து வெளிப்படுகின்ற ஆண் சிங்கத்தைப் போல மிகுந்த சினத்துடன் வெளியே வந்தான். இச்செயுளில் பல உவமை அணிநயங்களை கம்பர் கலந்து வைத்திருப்பதை காணலாம். குலை அணியப்பெற்ற திங்களை மலராக கொண்ட பூங்கொம்பை ஒத்தவள் சீதை என்பதில் இல்பொருள் உவமை அணி காணப்படுகிறது. தனிச்சிலை தரித்த மேரு என்று மேருமலையை ராமனுக்கு உவமையாகு பெயராக வைத்துள்ளார் கம்பர். அரக்கர் படை மலைமேகம் போல் முழங்குவதாகவும் மலைக்குகையிலிருந்து வெளிப்படுகின்ற ஆண் சிங்கத்தைப் போல ராமன் வெளிப்படுவதாகவும் இச்செயுளில் 4 அடிகளிலும் உவமை அணிநயம் நிறைந்துள்ள சிறப்பை காணலாம்.
சூர்பனகை வெளியே வந்த ராமன் இவன்தான் அவன் என்று சுட்டிக்காட்ட, இவனை நானே கொன்றொழிப்பேன் என்று வெஞ்சினம் கூறிய கரனை தடுத்து நிறுத்தி வைத்துவிட்டு அரக்கர் சேனை ராமனை சூழ்கிறது. அந்த படையை எதிர்த்து ராமன் தனது வில்லிலே கணை தொடுத்து போரிடுகிறான். இப்படலத்தின் எஞ்சியுள்ள 100க்கும் மேற்பட்ட பாடல்களில் அரக்கர் படையுடன் ராமன் போர் புரிவதை கம்பர் சிறப்பாக வர்ணித்து பாடியுள்ளார். அவற்றுள் தேர்ந்தெடுத்த செய்யுள்கள் சிலவற்றையே இங்கு தருகின்றேன். அலை மிதந்தன குருதியின் பெருங்கடல் அரக்கர் தலை மிதந்தன நடுந்தடி மிதந்தன தடக்கை மலை மிதந்தன வாம்பரி மிதந்தன வயப்போர் சிலை மிதந்தன கொடியோடு மிதந்தன தேர்கள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 451வது செய்யுள். அலை மிதந்தன குருதியின் பெருங்கடல். ராமனது கணைகள் தைத்ததனால் ஏற்பட்ட அலை மிகுந்த பெருங்கடல் போன்ற குருதி வெள்ளத்தில் அரக்கர் தலை மிதந்தன, அரக்கர்களுடைய தலைகள் மிதந்து கொண்டிருந்தன. நெடுந்தடி மிதந்தன, நீண்ட தசைத்துண்டங்கள் மிதந்து கொண்டிருந்தன. தடக்கை மலை மிதந்தன, பெரிய துதிக்கைகள் யானைகள் மிதந்து கொண்டிருந்தன. வாம்பரி மிதந்தன, தாவிச் செல்லக்கூடிய குதிரைகள் செத்து மிதந்து கொண்டிருந்தன. வயப்போர் சிலை மிதந்தன, வலிந்து வந்து போர் செய்தவர்களுடைய விற்கருவிகள் வீழ்ந்து மிதந்து கொண்டிருந்தன. கொடியோடு மிதந்தன தேர்கள், கொடிகளோடு தேர்கள் மிதந்து கொண்டிருந்தன என்று அந்த போரில் அரக்கர் படைகளுக்கு ஏற்பட்ட பெரும் சேதத்தை கம்பரின் கவிநயம் மிக்க இவ்வாறான பல செய்யுள்கள் சுவைபட தருகின்றன. இச்செய்யுளில் மிதந்தன என்ற சொல் பலமுறை வந்து சுவை தர அமைப்பது சொற்பின்வரு நிலையணி எனப்படும். ராமபாணம் எதிர்த்து வந்த படையை துவம்சம் செய்ததை கூறும் பாடல்களில் சந்தக்கலி விருத்தத்தில் அமைந்த சில பாடல்களில் ஒன்றை இங்கே தருகிறேன். அழைத்தார் சிலர் அயந்தார் சிலர் அழிந்தார் சிலர் கழிந்தார் உழைத்தார் சிலர் உயிர்த்தார் சிலர் உருண்டார் சிலர் புரண்டார் குழைத்தார் திரை குருதிக்கடல் குளித்தார் சிலர் கொலைவாய் முளைத்தாரைகள் பறிப்பார் படப்பாரிடை மடிந்தார் சிலர் உடைந்தார். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 462வது செய்யுள். கொலைவாய் மலைத்தாரைகள் பட, கொல்லும் தன்மை உள்ள நுனிகளை உடைய ராமனது அம்புகள் மழை நீர் தாரைகளைப் போல மேல் விழுந்து தைப்பதனால் அழைத்தார் சிலர். சிலர் தமக்கு யாராவது துணைக்கு வாருங்கள் என்று அழைத்தார்கள். அயந்தார் சிலர், சிலர் சோர்ந்து விழுந்தார்கள். அழிந்தார் சிலர், கழிந்தார் சிலர், அழிந்து பட்டார்கள் சிலர், அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார்கள். உழைத்தார் சிலர், சிலர் காயம்பட்டு வருந்தினார்கள். உயிர்த்தார் சிலர், சிலர் மூச்சு விட முடியாது திணறினார்கள். உருண்டார் சிலர், புரண்டார் சிலர், தரையிலே உருண்டு புரண்டார்கள். குழைத்தால் திரை குருதி கடல் குளித்தார். குழைந்த சேறு போன்ற குருதி கடலிலே சிலர் மூழ்கிக் கொண்டிருந்தார்கள்.
சிலர் பாரிடை மடிந்தார், சிலர் உடைந்தார், சிலர் தரையிலே விழுந்து இறந்தார்கள், சிலர் நிலை தளர்ந்து கெட்டார்கள். இவ்வாறு அரக்கர் படை ராமபாணத்தினால் பட்ட அவதிகளை இன்னும் பல பாடல்களிலே கம்பர் எடுத்து வருகிறார். இவ்வாறு ராமன் பொருதிக் கொண்டிருந்த வேளையில் கரனுடைய 14 படைத்தலைவர்கள் தமது படைகளுடன் ராமனை சுற்றி வளைக்க அவன் தொடர்ந்து போரிடுகிறான். 14 படையணிகளும் போரில் மாண்டமையை கூறும் செய்திகளில் ஒன்று. தலை சிந்தின விழி சிந்தின தழல் சிந்தின தரைமேல் மலை சிந்தின படி சிந்தின வரி சிந்துர மலை போல் சிலை சிந்தின கணை சிந்தின திசை சிந்தின திசையோடு உலை சிந்தின பொறி சிந்தின உயிர் சிந்தின உடலம். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 469வது செய்யுள். தலை சிந்தின, அந்த படையின் தலைகள் சிதறி விழுந்தன. விழி சிந்தின தழல் சிந்தின, நெருப்பு பொறிகளை சிந்தியபடி அவர்களது கண்கள் சிதறி விழுந்தன. தரைமேல் மலை சிந்தின படி சிந்தின வரிசெந்துரம், தரையின் மேல் மலைகள் சிதறி விழுவதைப் போல முதுகிலே தவிசுகள் கட்டப்பட்டிருந்த யானைகள் சிதறி விழுந்தன. மழை போல் சிலை சிந்தின கணை சிந்தின திசை சிந்தின. ராமனது வில்லிலிருந்து மலை போலச் சொரிந்த அம்புகள் எல்லா திசைகளிலும் சிதறி விழுந்தன. திசையூடு உலை சிந்தின பொறி சிந்தின உயிர் சிந்தின உடலம். அந்த திசைகளிலெல்லாம் உலைக்களத்திலிருந்து நெருப்பு பொறி சிதறுவதைப் போன்ற அவர்களது உடல்கள் உயிரை சிந்தி செத்து வீழ்ந்தன. ராமனது அம்பினால் படை வீரர்கள் கொன்று சிதைக்கப்பட்டதை இவ்வாறான சிறந்த சொற்கட்டு கொண்ட பல சந்த கலி விருத்தங்களால் கம்பர் பாடியிருக்கின்ற சிறப்பை காணலாம். படைப்பெரும் தலைவரும் படைத்த தேர்களும் உடைத்தடம் படைகளும் ஒளிய உற்று எதிர் விடைத்தடர்ந்து எதிர்ந்தவர் வீரன் வாளியால் முடைத்தவங்குருதியின் கடலில் மூழ்கினர். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 470வது செய்யுள். படைப்பெரும் தலைவரும் பெரிய படைத்தலைவர்கள் 14 பேரும் படைத்த தேர்களும் அவர்களுடைய தேர்களும் உடைத்தடம் படைகளும் ஒழிய அவர்களுடைய போர்க்கருவிகளும் என்று இவை தவிர எதிர்த்து உற்று விடைத்து அடர்ந்து எதிர்ந்தவர்கள் ராமனின் எதிரே வந்து பெருஞ்சினத்தோடு எதிர்த்து நெருங்கி வந்தவர்கள் எல்லோரும் வீரன் வாலியால் முடைத்தவங்குருதியின் கடலில் மூழ்கினர். பெருவீரனான ராமனது அம்புகளால் கொன்றொழிக்கப்பட்டு முடைநாற்றமுடைய கொடிய குருதிக்கடலில் மூழ்கினார்கள் என்பது பொருள். வந்து எதிர்த்த அரக்கர்களுள் படைத்தலைவர்கள் 14 தவிர அனைவரும் இறந்தொழிந்தார்கள். அப்படைத்தலைவர்களும் அவர்களின் தலைவனான கரனும் அவனது படையும் சூர்பனகையும் என்ன ஆனார்கள் என்பதை கம்பனின் கவிநயத்தோடு சுவைத்து அறிய அடுத்த இதழ் வரை பொறுத்திருப்போம். கட்டுரை வளரும். நன்றி, வணக்கம்.